திமுக மற்றும் அதிமுகவினர் வந்தவாசியில் மாறி மாறி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். வந்தவாசி பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் களைகட்ட தொடங்கியது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் அறிவிப்பை தொடர்ந்து திமுக மற்றும் அதிமுகவினர் வந்தவாசி தேரடி பகுதியில் மாறி மாறி ஒரே இடத்தில் பட்டாசு வெடித்ததால் தேர்தல் களை கட்டியது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன் போட்டியிடுவார் என்று அறிவிப்பு வெளியானது. அதேபோல் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக ஆரணி ஒன்றிய செயலாளர் கஜேந்திரன் என்பவர் போட்டியிடுவார் என்று அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் ஒரே நேரத்தில் திமுக வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார், நகர கழக செயலாளர் தயாளன், நகர அவைத்தலைவர் நவாப்ஜான் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கோட்டை மூலை, பழைய பேருந்து நிலையம் மற்றும் தேரடி ஆகிய பகுதிகளில் ஊர்வலமாக நடந்து சென்று பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதேபோல் அதிமுக வேட்பாளர்கள் அறிவிப்பு வெளியானதால் அதிமுக நகர செயலாளர் பாஷா, நகரமன்ற உறுப்பினர்கள் தேரடி பகுதியில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஒரே நேரத்தில் திமுக மற்றும் அதிமுகவினர் மாறி மாறி ஒரே இடத்தில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கிய சம்பவத்தால் நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்து களை கட்டியது. மேலும் பெரணமல்லூரில் மாநில எம்ஜிஆர் பேரவை இணை செயலாளர் AKS Anbazhagan அறிவுறுத்தலின் பேரில் அதிமுக நகர செயலாளர் மூர்த்தி மற்றும் நகர துணை செயலாளர் அறிவழகன் ஜவஹர் தலைமையில் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.